Please subscribe Sadhguru Sai Creations.
பொதுவாக இந்த paralysis அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, பக்கவாதம். ஸோ இந்த பக்கவாதம் வந்திருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேருக்கு இந்த முகவாதமும் சேர்ந்தே இருக்கும். ஃபேஷியல் பால்சி அப்படின்னு சொல்லலாம், பெல்ஸ் பால்சின்னு சொல்கிறோம். இந்த முகவாதம் வந்துச்சுன்னா ஒரு 8 மாதத்திலோ கண்டிப்பாக ஒரு வருடத்திற்குள்ளே அது வந்து நார்மல் குணமாயிடும். ஆனால் இது எதனால் வருது, யாருக்கெல்லாம் வர வாய்ப்புகள் இருக்குது, ஒருவேளை முகவாதம் இருந்தால் எந்த மாதிரி சிகிச்சைகள் எடுத்தால் மிக சீக்கிரமாக நம்ம பூர்ணமாக குணமடையலாம், இதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சிலருக்கு இந்த பக்கவாதத்தோடு சேர்ந்து முகத்தில் முகவாதம் ஏற்படுறதும் நம்ம பார்க்குறோம். ஒரு சிலருக்கு முகத்தில் மட்டும் நமக்கு வந்து மசில்ஸோ இல்லை நர்வ்ஸோ வந்து ஸ்ட்ரென்தன் இல்லாமலோ இல்லை ஆக்ஷன் எதுவும் இல்லாமல் இருக்கிறது இந்த முகத்தில் மட்டும் நிறைய பேருக்கு வரும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். முகவாதம், பெல்ஸ் பால்சி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வாத நோய்களில் சித்த மருத்துவத்தில் இதுவும் ஒன்று. பொதுவாக இந்த paralysis அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, பக்கவாதம். ஸோ இந்த பக்கவாதம் வந்திருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேருக்கு இந்த முகவாதமும் சேர்ந்தே இருக்கும். ஃபேஷியல் பால்சி அப்படின்னு சொல்லலாம், பெல்ஸ் பால்சின்னு சொல்கிறோம். ஒரு சிலருக்கு முகத்தில் மட்டும் நமக்கு வந்து மசில்ஸோ இல்லை நர்வ்ஸோ வந்து ஸ்ட்ரென்தன் இல்லாமலோ இல்லை ஆக்ஷன் எதுவும் இல்லாமல் இருக்கிறது இந்த முகத்தில் மட்டும் நிறைய பேருக்கு வரும். சிலருக்கு இந்த பக்கவாதத்தோடு சேர்ந்து முகத்தில் முகவாதம் ஏற்படுறதும் நம்ம பார்க்குறோம். இந்த முகவாதம் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன? ஆனால் இந்த முகவாதம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா இப்போ நம்ம உடலில் பக்கவாதம் ஏற்பட்டால் கூட இது குணமாகுமா இல்லையா அப்படின்ற ஒரு பெருத்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். சித்த மருத்துவத்தில் அதை குணப்படுத்துகிறோம். ஆனால் இந்த முகவாதம் வந்துச்சுன்னா ஒரு 8 மாதத்திலோ கண்டிப்பாக ஒரு வருடத்திற்குள்ளே அது வந்து நார்மல் குணமாயிடும். ஆனால் இது எதனால் வருது, யாருக்கெல்லாம் வர வாய்ப்புகள் இருக்குது, ஒருவேளை முகவாதம் இருந்தால் எந்த மாதிரி சிகிச்சைகள் எடுத்தால் மிக சீக்கிரமாக நம்ம பூர்ணமாக குணமடையலாம், இதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக நம்ம முகத்தில் இருக்க சப்ளை பண்ணக்கூடிய நர்வ்ஸ் எல்லாமே மூளையிலிருந்து நேரடியாக நமக்கு வரக்கூடியது. கண்களாக இருக்கட்டும், நம்மளுடைய வாய்ப்பகுதி, கன்னப்பகுதி, தாடை மற்றும் தொண்டை பகுதி, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோம்னா நமக்கு ஃபேஷியல் நர்வ்ஸ் தான் வந்து சப்ளை பண்ணுது. அதுலேருந்து முக்கியமாக பார்த்தோம்னா இந்த கிரேனியல் நர்வ்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். கிரேனியல் நர்வ்ஸில் 12 pairs of cranial nerves இருக்குது. அது வந்து கண்களுக்கு சரி, மூக்குக்கு, அதுக்கப்புறம் லிப்ஸ், வாய், நாக்கு, தொண்டை, கன்னப்பகுதி, காது, ஃபோர் ஹெட்ஸ், இது எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியமான நரம்புகள் நமக்கு சப்ளை பண்ணுது. இந்த நரம்புகளில் பாதிப்பு ஏற்பட்டால் நிச்சயமாக நமக்கு இந்த பெல்ஸ் பாலசி அப்படின்றது ஏற்படுது. அதாவது முகவாதம் அப்படின்னு சொல்கிறோம்.
இந்த முகவாதம் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நிறைய ஏற்படுது. நரம்புகளில் நரம்பு முடிச்சுகள்னு சொல்லுவோம். இந்த நர்வ்ஸில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஏற்படும் போதோ, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா லிம்ஃப் நோடு ஏதாவது என்லார்ஜ்மெண்ட் ஆகி அதோட இன்ஃபெக்ஷன் பரவும் போதோ, மம்ஸ் நிறைய பேருக்கு மம்ஸ் வந்து இந்த பூட்டுத்தாள் அம்மைன்னு சொல்லுவோம், பொண்ணுக்கு வீங்கி, இந்த மாதிரியான வைரஸ் இன்ஃபெக்ஷன் நமக்கு நரம்புகளில் ஏற்படும் போதோ, தலையில் ஏதாவது அடிபட்டு அதனால பிளட் கிளாட்ஸ் இருந்தது, ஹெமரேஜ் ஏற்பட்டு இதனால் நரம்புகள் பாதிக்கப்பட்டாலோ, அதிகமான கபம் நம்மளுடைய கண்டத்திலும் சிரசிலும் சேரும்போது, தலை மற்றும் கழுத்து பகுதியில் அதிகமான கபம் சேருது அப்படின்னா நரம்புகள் பாதிக்கப்பட்டு நம்ம முகத்தில் இந்த பெல்ஸ் பால்சி ஏற்படுது. குளிர்ந்த காற்று, சிலர் வந்து குளிர் பிரதேசத்துக்கு நான் வந்து இந்த மாதிரி டூர் போனேங்க, அங்கேருந்து தான் எனக்கு இந்த மாதிரி ஃபேஸில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மரத்து போகிற மாதிரியான ஒரு உணர்வு தெரிஞ்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபேஸில் வந்து இந்த எக்ஸ்ப்ரெஷன் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நம்மளை குளிர்ந்த உணவுகள் தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறதுனால சடனாக ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு உணவை எடுத்து சாப்பிட்றோம், இல்லை சில்லுன்னு ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம், கூல்ட்ரிங்க்ஸ் உடனே இப்போ வெயிலில் போயிட்டு வந்து உடனே நம்ம வந்து சில்லுன்னு ஏதாவது பொருட்களை எடுத்து சாப்பிட்றோன்னா முகத்தில் சடனாக ஒரு மாற்றம் ஏற்பட்டு நரம்புகள் பாதிப்பு ஏற்பட்டு அதனால் இந்த ஃபேஷியல் பால்சி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த ஃபேஷியல் பால்சி இருந்துச்சுன்னா உடனடியாக யோசிக்கவே வேண்டாம், டக்குன்னு நம்ம மெடிசன் சித்தா மெடிசன்ஸை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. எந்த விதமான ஒரு காலதாமதமோ இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணோம்னா கிட்டத்தட்ட ஒரு மண்டலத்திலேயே இது வந்து குணமானவங்க நிறைய பேர் இருக்காங்க. காலதாமதம் ஆகிட்டு இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன், அது எடுக்கிறேன், இது எடுக்கிறேன்னு சொல்லிட்டு காலதாமதம் ஆகிட்டு அதனால் டைம் வேஸ்ட் பண்ணி கொஞ்ச நாள் போயிட்டு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து cure ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர, உடனடியாக இப்போ வாத நோய்கள்னு எடுத்துக்கிட்டாவே சித்த மருத்துவத்தில் நிறைய தீர்வுகள், முழுமையான தீர்வுகள் இருக்குது. இப்போ முகவாதம் எளிமையாக இதை குணப்படுத்த முடியும். இப்போ பார்த்தோம்னா இதில் சிம்டம்ஸ் எப்படி தெரியும்னா, உடனே ஃபஸ்ட்டு டைம் எப்படி நம்ம முகத்தில் ஏதாவது ஒரு பக்கம் மறுத்து போகிற மாதிரியான ஒரு உணர்வு தெரியும். கண்கள் வந்து ரொம்ப விரிஞ்சே இருக்கிற மாதிரியோ, இல்லை சில நேரங்களில் ஏதாவது ஒரு பக்கம் கண் வந்து மூடின மாதிரியோ இருக்கும், இமைகள் வந்து மூடின மாதிரி. கண்களை திறந்து பேசணுன்னாலும் திறந்து பேச முடியாது. ஒரு கண்ணு நார்மலாக நம்ம திறந்து பேசுவோம், இன்னொரு கண் பார்த்தோம்னா திறந்து பேச முடியாமல் இல்லை ரொம்ப விரிஞ்ச நிலையிலையோ இல்லை கண்களை வந்து மூடின மாதிரியோ இருக்கும். ஸோ அப்போ கண்கள் திறந்தே இருக்கக்கூடிய நிலைமையில பார்த்தோம்னா ரொம்ப ட்ரைனஸ் ஏற்படும். கண்களை வந்து நம்ம சிமிட்டிக்கிட்டே இருந்தோம்னா தான் உள்ள அந்த லூப்ரிகேஷன் இருக்கும். ஸோ அது நம்மளால் சிமிட்ட முடியல, அது கண்கள் வந்து திறந்த நிலையிலே இருக்குன்னா ரொம்ப ட்ரைனஸ் ஏற்பட்டு அதுலேயும் இன்ஃபெக்ஷன் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதற்கப்புறம் பார்த்தோம்னா நிறைய பேருக்கு அந்த சுவாசம் பாதிக்கப்ப, சுவாசம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து ஸ்மெல்ல தெரியாத மாதிரி இருக்கும், எந்த விதமான வாசனையுமே தெரியல, மூக்கு அடைச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நரம்புகளும் பாதிக்கப்படும் போது மூக்கில் நமக்கு பாதிப்பு ஏற்படுது. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த ட்ரைஜெமினல் நர்வ் மெயினாக பாதிக்கப்பட்டு இருந்துச்சுன்னா கண், மூக்கு மற்றும் வாய், நாக்கு பகுதியில் இருக்கக்கூடிய சென்சேஷன்ஸ் எல்லாமே குறைய ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். சிலருக்கு வந்து டேஸ்ட்டு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பிடும்போது உணவு எடுக்கும்பொழுது ஒரு பக்கமாக நமக்கு வந்து வாய் கோணிட்டு இருக்கிறது, இல்லை சிரிக்கும்பொழுது பார்த்தோன்னா ஒரு பக்கம் மட்டும் தசைகள் வந்து பிடிச்சி இழுக்கும், ஒரு பக்கம் நார்மலாக அந்த சிரிக்கிறதுக்கான சிம்டம்ஸ் தெரியும், இன்னொரு பக்கம் நமக்கு வந்து இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ அங்கே நர்வ் சப்ளை இல்லாததுனால இந்த பிரச்சனைகள் ஏற்படுது. சில நேரம் நமக்கே தெரியாமல் சலைவா வந்து ரூலிங் ஆஃப் சலைவான்னு சொல்லுவோம், வாயிலிருந்து எச்சில் வந்துக்கிட்டே இருக்கிறது. உணவு எடுக்கும்போது நமக்கு தெரியாமல் ஒரு பக்கம் உணவு தெரியாமல் நமக்கே தெரியாமல் வெளியில் வர்றது, இந்த மாதிரி முகத்தில் ஒரு பக்கம் முழுவதுமாக பாதிப்பு ஏற்பட்டு ஸோ எந்த விதமான ஆக்ஷனுமே இல்லாத மாதிரி இருக்கும். காது ஹியரிங் லாஸ் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. விழுங்கும் போதும் உணவை விழுங்கும் போதும் கொஞ்சம் சிரமப்பட்டு விழுங்குவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்குது. இது நம்ம paralysis அப்படின்னு சொல்லக்கூடிய பக்கவாதம் இருக்கிறவங்களுக்கும் இது ஏற்படலாம். இல்லை பக்கவாதம் இல்லைங்க, கழுத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் எல்லாமே எனக்கு நார்மலாக இருக்குது, கை கால்கள் நார்மலாக இருக்குது, மற்ற ஆக்ஷன்ஸ் எல்லாமே நான் பர்ஃபெக்டாக செய்கிறேன், முகத்தில் மட்டும் இந்த பெல்ஸ் பால்சி இருக்குது அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. இதற்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எண்ணெய், அதாவது தொக்கண சிகிச்சைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். தொக்கண சிகிச்சைகள் அப்படின்னு சொல்லும்பொழுது இதற்கு நம்ம எருக்கம்பால் எண்ணெயை பயன்படுத்தலாம், இல்லை அர்க்கஷீர தைலத்தை பயன்படுத்தலாம். இது ரெண்டுமே பிரத்யேகமாக வாத நோய்களுக்கு, முக்கியமாக முகவாதம் இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம இதை பயன்படுத்துகிறோம். எருக்கம்பால் எண்ணெய் அப்படின்னு சொன்னால் எருக்கம்பாலில் இருந்து செய்யக்கூடிய முக்கியமான ஒரு எண்ணெய். ஸோ இந்த ஆயிலில் எருக்கம்பாலில் எருக்கம்பால், எருக்கம் இலைகள், எருக்கம் வேர்பட்டை, எருக்கம் பூ இது எல்லாமே சேர்த்து செய்யக்கூடிய தைலம். இதனோட மற்ற மூலிகைகளும் சேர்த்து, மூலிகை அதாவது வாதத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய முடக்கற்றான், வாதம் அடக்கி, வாத நாராயண இலைகள், கல்யாண முருங்கை இலை, இது எல்லாமே சேர்த்து செய்யக்கூடிய தைலம். ஸோ நல்லெண்ணெயும் கொஞ்சம் விளக்கெண்ணையும் சேர்த்து செய்யக்கூடிய தைலம் தான் எருக்கம் பால் எண்ணெய் அப்படின்னு சொல்கிறோம். இந்த எண்ணெயை நம்ம என்ன பண்ணோம்னா ஃபேஸில், கழுத்தில், தோள்பட்டை பகுதிகளில் இல்லை கை கால்கள்லையும் இந்த பாதிப்பு இருந்தால் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஸோ வாரத்திற்கு 2லேருந்து 3 நாள் இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த எண்ணெயை நல்லா லேசாக சூடு பண்ணி மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெந்நீரில் குளிச்சுட்டு வந்தோம்னா அந்த மசில்ஸ் எல்லாமே நமக்கு ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிக்கும். நரம்புகள் பாதிப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிக்கும். ஸோ இந்த எண்ணெய் தடவிட்டு கொஞ்சம் நம்ம என்ன பண்ணலாம், நீராவி குளியல் அப்படின்னு சொல்கிறது. ஸோ ஸ்ட்ரீம் வந்து முகத்தில் படுற மாதிரியோ இல்லை உடல் முழுவதுமே நம்ம நீராவி குளியலை பயன்படுத்தணும்னாலும் கூடிய விரைவில் நமக்கு இந்த வாதம் தொடர்பான பிரச்சனைகள் குணமாகும். அதை தொடர்ந்து பார்த்தோம்னா வாதத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய மருந்து வகைகளை நம்ம எடுத்துக்கணும். அதாவது வாதத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய மருந்து வகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா இதில் சிற்றாமுட்டி தைலமும் இதில் பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் சித்திரமூல குளிகை அப்படின்னு சித்த மருத்துவத்தில் ஒரு டேப்லெட் ஃபார்மில் ஒரு மெடிசன் இருக்குது. இதுவுமே நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னா வாதம் தொடர்பான நோய்கள் இது எல்லாமே குணமாகும். மற்றும் செந்தூர வகைகளும் இதற்கு பயன்படுது. அது மருத்துவர் அறிவுரைப்படி எடுத்துக்கலாம்.
முக்கியமாக சொல்லணும்னா முகத்தில் ஏற்படக்கூடிய இந்த முகவாதம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகள் மற்றும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு மிக எளிமையான தீர்வுகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. இதை ஃபாலோ பண்ணோம்னா ஃபேஷியல் பால்சிலிருந்து நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.